எங்க போனானுங்க இந்த ரெண்டு முட்டா பசங்களும்? எங்க போய் தொலைஞ்சாங்க? என்ன பண்றது? இந்த மாதிரி சிஷ்யனுங்களை வச்சுக்கிட்டு ஒரு குரு சந்தோஷமா இருக்கிறதுங்கிறது சாத்தியமே இல்லை. இவனுங்க நிழல் கூட இவனுங்களை மாதிரி முட்டாளதான் இருக்கும். சந்திக்க வேண்டிய நேரம் வேற போய்கிட்டே இருக்கு. அப்புறம் என் சௌதாமினி என்னை பார்க்கறதுக்காக காத்திருந்து வாடி போயிருப்பா.
சௌதாமினியா? சௌதாமினி எதுக்காக உங்களை பார்க்க காத்திருக்கணும் சுவாமி? அப்படின்னா எப்பவும் இந்த நேரத்துல அவளை பார்க்க தான் போறீங்களா?
சௌதாமினி? நான் எப்போ சௌதாமினின்னு சொன்ன வருண்மாலா?
இல்ல இல்ல சுவாமி, நீங்க சௌதாமினி தான் சொன்னீங்க. என் காதால நான் கேட்டேன்.
உன் காதால கேட்டியா?
ம்.
பரவாயில்ல வருண்மாலா, எல்லாரும் காதால தான் கேட்பாங்க, யாரும் மூக்கால கேட்க மாட்டாங்கல்ல.
ஆனா சுவாமி, நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
ஆனா அவனால தேவையே இல்லை வருண்மாலா. நான் உனக்கு புரிய வைக்கிறேன். நான் என்ன பேசிக்கிட்டு இருந்தேன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட நண்பன் சுதாமாவோட பேரை சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுதான் உன் காதுல விழுந்திருக்கும்.
ஆனா சுவாமி, உங்களால தான் நேரடியாவே பகவானை பார்க்க முடியுமே. சுதாமா மாதிரியான ஒரு பக்தரை.
ஆ ஆ அது வந்து பக்தர்களும் சில சமயங்கள்ல சந்திச்சுக்கணும்ல, கடவுளை பத்தின விஷயமா பேசிக்கிறதுக்காக.
அப்படியே சுவாமி, அப்படின்னா இன்னும் என்னெல்லாம் நீங்க செய்ய போறீங்க?
அப்புறம் கொஞ்சம் நாட்டியம் ஆடுவோம், கொஞ்சம் பாட்டு பாடுவோம், கொஞ்சம்
கொஞ்சம் நாட்டியம், கொஞ்சம் பாட்டா?
அது வந்து ஆடலும் பாடலும். பக்தி அதிகமா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே பாடுறது ஆடுறது, ஆண்டவனோட அருள் அப்பதானே கிடைக்கும், இல்லையா? இல்லையா?
ஆமா சுவாமி, சரியா சொன்னீங்க. நீங்க சொன்னா ரொம்ப சரியா இருக்கு சுவாமி.
நல்லது. நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு மூலைக்கும் போய் என்னோட நாமத்தை உச்சரி. போ.
உத்தரவு சுவாமி.
போம்மா.
வாழ்க சுவாமி.
வாழ்க
வாழ்க சுவாமி. வாழ்க சுவாமி.
சுதாமா பேரை சொல்லி தப்பிச்சிட்டேன். ரொம்ப நன்றி சுதாமா அவர்களே. ஆனா இந்த உருப்படாதவனுங்க ரெண்டு பேரும் எங்க போனானுங்கன்னு தெரியலையே.
வந்துட்டோம் வந்துட்டோம் குருஜி, வந்துட்டோம். உங்களோட உருப்படாத சிஷ்யர்கள் வந்துட்டோம்.
வாங்க வாங்க முட்டாளுங்களா, ஒரு செருப்பை சரி பண்ணி கொண்டு வர இவ்வளவு நேரமா உங்களுக்கு? கொடுங்க கொடுங்க.
குருஜி, நாங்க உங்களோட செருப்பை தைக்கிறதுக்கு மட்டும் தான் போனோம் நான் நினைச்சீங்க. அது மட்டும் பண்ணல, நாங்க அதை விட புத்திசாலித்தனமா ஒண்ணு பண்ணிருக்கோம். நீங்க கண்டிப்பா பாராட்டுவீங்க. குருஜி, நாங்க உங்க செத்து போன செருப்பை மறுபடியும் காப்பாத்திருக்கோம். இன்னைக்கு உங்களுக்கு தனிமணி சேர்ந்து எவ்வளவு புத்திசாலித்தனமான வேலையை பார்த்திருக்கோம் பாத்தீங்களா?
சரி, ஒரு விஷயம் சொல்லு. ரொம்ப வித்தியாசமா இருக்கே. இன்னைக்கு நீ மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்க, ஏன் மணி பேசவே மாட்டேங்கிறான்?
குருஜி, நம்ம மணி மணியில மணிச்சாரியாக மாறுறதுக்கு விரதம் இருக்கா. இன்னையிலிருந்து மௌன விரதத்துல இருக்க போறான்.
நல்ல நகைச்சுவை. கொடுங்க கொடுங்க, செருப்பை கொடுங்க.
குருஜி, எப்போல்லாம் நீங்க இந்த செருப்பை கால்ல போடுறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கண்டிப்பா உணர முடியும். இந்த செருப்புக்குள்ள இருக்கிறது உங்களோட பாவப்பட்ட அப்பாவி சிஷ்யர்களான தனி மணியோட இதயம்தான் இருக்குதுன்னு. செருப்பை கீழே வை மணி, கீழே வை.
உங்களோட அக்கறையை பார்க்கும்போது அம்மா அம்மா, ஐயோ என்ன கொல்ல பாக்குறானுங்களே இந்த முட்டாளுங்க. உங்களை நான் கொல்லாம விட மாட்டேன்டா.
என்ன குருஜி, உங்களோட அப்பாவி சிஷியர்களை உங்களோட குழந்தைங்க மாதிரி நினைச்சு அன்பு காட்டியிருந்தா இந்நேரத்துக்கு நீங்க நாங்க பண்ண வேலைக்காக எங்களை மனசார பாராட்டியிருப்பீங்க தானே?
நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு என்ன காயப்படுத்திருக்கீங்கடா. நான் சாகுற வரைக்கும் இதை என்னைக்குமே மறக்கவே மாட்டேன்.
கவலைப்படாத மணி, பெரிய பெரிய மகானா இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே அவங்க வாழ்க்கையோட ஆரம்பத்துல இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டு தான் அவங்க வந்திருப்பாங்க. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் நம்மளோட குருஜியும் நம்மளோட அருமை பெருமை பத்தி எல்லாம் தெரிஞ்சுப்பாரு. அதுவும் அந்த சந்தையில பார்த்த தேசாந்திரி மாதிரியே.
தேசாந்திரியா? எந்த தேசாந்திரி?
குருஜி, எங்களுக்கு எப்படி தெரியும்? பாவம் அந்த தேசாந்திரி. அவன் வந்து ரெண்டு அம்மாவுக்கு பிறந்த ஒரு பையனை தேடி போய்கிட்டு இருக்கான்.
ரெண்டு அம்மாவுக்கு பிறந்த பையனை தேடியா? ஒரு மனுஷனுக்கு எப்படி ரெண்டு அம்மா இருக்க முடியும்?
எங்களுக்கு எப்படி தெரியும் குருஜி? உங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிருச்சு, எங்களுக்கு இன்னும் ஆகல. உங்களுக்கு மட்டும் தான் தெரியும் ரெண்டு பேருக்கு ஒரு அம்மா இருக்க முடியுமா, இல்ல ஒருத்தருக்கு ரெண்டு அம்மா இருக்க முடியுமான்னு.
வாயம் மூடுறா. யார பாத்தீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க. யார் அவன்? எந்த ஊரு?
குருஜி, அவன் எங்க இருந்து வந்திருக்கான், எதுக்காக வந்திருக்கான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா அவனுக்கே அவனை பத்தி ஒண்ணுமே தெரியல. அவன் எங்க இருந்து வந்திருக்கான்னு கூட அவனுக்கு சுத்தமா தெரியல.
என்ன?
ஆமா குருஜி.
அது எப்படி சாத்தியமாகும்?
குருஜி, அவன் ஒரு குழப்பத்துல இருந்தான். கண்டிப்பா அவன் ஆக்ரால இருந்து தான் வந்திருப்பான்.
ஆக்ராவா?
இல்ல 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 குருஜி, குருஜி எனக்கு இப்போ ஞாபகம் வந்துருச்சு. அவன் எந்த ஊருக்கு போனாலுமே எந்த வீட்லயும் தங்கவே மாட்டானாமா. ஏன்னா அவன் தங்குறதுக்கு வீடே கிடையாதான்.
அட கடவுளே, வாய மூடு. முதல்ல அவன் யாருன்னு சொல்லு. சரி, அவன் பார்க்க எப்படி இருந்தான்? ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் வந்துருச்சு குருஜி. அவன் அவனோட ரெண்டு கண்கள்லையும் மை போட்டிருப்பான். அப்புறம் கொஞ்சமா மட்டும் தாடி வச்சிருப்பான். அப்புறம் அடுக்கடுக்கா இருக்கிற முத்து மாலை போட்டிருப்பான். அவன் தலைமையில கூட ஒரு தலப்பாக கட்டியிருப்பான் குருஜி. அவன் பேசின மொழி கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அது ஒசூர் ஒசூர் இல்ல இல்ல உசூர் உசூர்.
ஹுசூர்.
அப்படி கூட குட்டுக்கு இல்ல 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 குஃப்டக்கு.
குஃப்துகுவா?
ஓ, நீ சொல்றத பார்த்தா முகலை சேர்ந்தவன் போல இருக்கே. அப்படின்னா அவன் ஆக்ராவை சேர்ந்தவன் தான். ஆக்ரான்னா முகல் பேரரசுல இருந்து வந்தவன். ஆனா ஆக்ரால இருந்து முகல் பேரரசை சேர்ந்த ஒருத்தன் விஜயநகரத்துக்கு எதுக்கு வந்திருக்கான்? என்ன காரணமா இருக்கும்? அப்புறம் ரெண்டு அம்மாவுக்கு ஒரு பையனா? இந்த புதிருக்கு என்ன அர்த்தம்?
குருஜி, எனக்கு தெரியும் உங்களுக்கு இந்த புதிருக்கு பதில் தெரியாதுன்னு. ஆனா தனிமணி உங்க கூட இருக்கும்போது உங்களுக்கு எதுக்காக கவலை?
எனக்கு அந்த புதிருக்கான பதில் கிடைச்சிருச்சு, நான் பார்த்துட்டேன்.
பதில் கிடைச்சிடுச்சா? எனக்கு கிடைக்காதது உங்களுக்கு கிடைச்சதா? அதை பார்த்தீங்களா? ஆனா பதிலை எப்படி பார்க்க முடியும்?
குருவே, மொத்த விஜயநகரத்திலையும் ஒரே ஒரு மனுஷன் இருக்கான், பண்டித ராமகிருஷ்ணா. அவனுக்கு இருக்கிற புத்தி கூர்மையை வச்சு இப்படிங்கிறதுக்குள்ள பதில சொல்லிடுவான்.
குருஜி குருஜி, அந்த கேள்விக்கான பதில் அங்க போகுது பாருங்க, அங்க போகுது, அங்க போகுது.
பண்டித ராமகிருஷ்ணா, பண்டித ராமகிருஷ்ணா, பண்டித.
வணக்கம் குருஜி.
வணக்கம் வணக்கம். கையை விட்டுறாதீங்க, விட்டுட்டீங்கன்னா பின் விளைவுகள் பெருசா இருக்கும்.
ஜாக்கிரதை ஜாக்கிரதை. என்னாச்சு குருஜி? என் பேரை சொல்லிக்கிட்டே வந்தீங்க, ஏதாவது வேலையா?
இல்ல இல்ல, எனக்கு உங்ககிட்ட என்ன வேலை இருக்க போகுது? ஆனா ஒருவேளை நீங்க நினைச்சா எனக்கு ஒரு உதவி செய்யலாம்.
பாத்தீங்களா, இப்பதானே செஞ்சேன்.
எப்போ?
விழாம காப்பாத்தினானே.
ஆமா, நடந்ததெல்லாம் போகட்டும், மறந்துடுங்க.
அப்படியா?
நான் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கறேன்.
மன்னிக்கணும் குருஜி, ஒரு நாள்ல இவ்வளவு வாய்ப்புகள் எனக்கு தர வேண்டாம்.
நான் உங்ககிட்ட உதவி கேட்கறேன், நீங்க இவ்வளவு சின்னவரா இருந்துகிட்டு என்கிட்டயே திமிரா பேசுறீங்களா?
ஐயோ மன்னிச்சிருங்க குருஜி, மன்னிச்சிருங்க. நான் சும்மா தான் அப்படி சொன்னேன். ஏன் ஒரு சிஷ்யா அவன் குரு கூட கொஞ்ச நேரம் கூட விளையாடக்கூடாதா?
என்னது, எவ்வளவு தைரியம் உனக்கு? நான் உன்னோட சிஷ்யன்னு சொல்றியா?
சிஷ்யன் இல்ல, குரு குரு குரு. நீங்க எங்களோட குரு மட்டும் இல்ல, இந்த மொத்த விஜயநகரத்துக்கே குருவாச்சே.
கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
சரி சொல்லுங்க, நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
பண்டித ராமகிருஷ்ணா, விஜயநகரத்துல ரெண்டு அம்மாவோட பையன் யாரு?
நான் கிளம்புறேன்.
என்னாச்சு?
நான் கொஞ்சமா விளையாடுறதுக்கே நீங்க கோச்சுக்கிட்டீங்க. ஆனா இப்ப நீங்க என்கிட்ட விளையாடுறது மட்டும் ஒண்ணு இல்லையா? அதனாலதான் நான் கிளம்புறேன்னு.
பண்டித ராமகிருஷ்ணா, நான் ஒன்னும் விளையாடல.
குருஜி, நீங்க என்கிட்ட விளையாடலன்னா இந்த கேள்வி உங்ககிட்ட யாரு கேட்டாங்களோ அவங்க தான் விளையாடி இருக்காங்க. ஏன்னா அப்படி யாராலையும் இருக்க முடியாது. எப்படி ரெண்டு அம்மாக்கு?
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் அரசவைக்கு வருகிறார்.
அரசவைக்கு போலாம் வாங்க.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க!
சரி சொல்லுங்க மந்திரியாரே.
மகாராஜா,
இன்னைக்கு எந்த விஷயத்தை பத்தி பேச போறோம்?
3 சகோதரர்கள், பிரம்மா, விஷ்ணு, மகேசன். அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைய அரசவையில சொல்றதுக்காக அவங்க இங்க வந்திருக்காங்க.
பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் திருமூர்த்திகளே நேரடியா வந்திருக்காங்களா? அதுவும் நம்ம விஜயநகர அரசவைக்கு அவங்க பிரச்சனைகளை சொல்றதுக்காக வந்திருக்காங்களா? ஆஹா, அற்புதம்.
அற்புதமா?
இல்ல இல்ல மகாராஜா, அது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, என்ன ஒரு தற்செயல்.
குருஜி, குருஜி, நீங்க இப்ப அமைதியா அப்படியே உட்காந்துருங்க. இல்லன்னா எல்லாரும் உங்களை அரசவையில இருந்து வெளியே அனுப்புறது இன்னைக்கு ஒரு தற்செயலான விஷயமா மாறிடும்.
மகாராஜா, ஒருவேளை அவங்க அப்பா ஈஸ்வரனோட பெரிய பக்தனா இருக்கலாம். அதனாலதான் அவர் பசங்களோட பேரை பிரம்மா, விஷ்ணு, மகேஷன்னு வச்சிருக்கலாம். இந்த காலத்துல அப்பா அம்மா அவங்க குழந்தைங்களுக்கு எதேதோ பேர் வைக்கிறாங்க. கடவுளோட பேரையே தாம் பசங்களோட பேரா வச்சிருக்கிறத பார்க்கும்போது அவங்க அப்பாக்கு கலாச்சார பற்று இருக்குங்கிறது தெரியுது.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, ரொம்ப சரியா சொன்னீங்க. என்னோட அப்பா கூட எனக்கு கடவுள் விஷ்ணுவோட ஒரு அவதாரத்தோட பெயரை தான் எனக்கு வச்சாங்க, கிருஷ்ணா தேவராயர்.
ஆமா மகாராஜா, என்னோட பேர்ல கூட கடவுள் விஷ்ணுவோட அவதாரத்தோட ரெண்டு பேர் இருக்கு, ராமா அப்புறம் கிருஷ்ணா. ஆனா இதெல்லாம் முக்கியம் இல்ல மகாராஜா. கடவுளோட பேரை எத்தனை பேர் வச்சுக்கிறாங்கன்னு தான். உண்மையிலேயே என்ன முக்கியம்னா அந்த பேரை வச்சிருக்கிற மனுஷனோட குணம் அப்புறம் சுபாவம் எப்படி இருக்குங்கிறது மட்டும்தான். கடவுளோட பேரை உங்களுக்கு வைக்கும் போதே உங்க அப்பா கிட்ட இருக்கிற எல்லா நல்ல குணங்களும் கடவுள் மேல அவருக்கு எவ்வளவு பக்தி இருக்குங்கிறதும் நல்லா தெரியுது.
நீங்க சொன்னதை நானும் ஏத்துக்கிறேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா, சரியா சொன்னீங்க. மகாமந்திரியாரே.
மகாராஜா,
நீங்க சொன்ன 3 சகோதரர்களுக்கு என்ன பிரச்சனையா?
மகாராஜா, அந்த 3 பேருக்கு இருக்கிற பிரச்சனை இதுதான். அவங்களோட அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட சொத்துக்களை பிரிக்க நினைக்கிறாங்க.
இதை பாருங்க மகாமந்திரியாரே, இது ஒரு பிரச்சனையே கிடையாது. இதுதான் நாம எல்லாரும் கடைபிடிக்கிற வழிமுறையே. ஒருத்தர் இறந்த பிறகு அவருக்கு சொந்தமா இருக்கிற வீடு, சொத்துக்கள், அப்புறம் செல்வங்கள் எல்லாத்தையுமே பிரிச்சு கொடுத்துருவாங்க.
குருஜி, அவங்க பிரச்சனை என்னன்னா, அவரோட அப்பா சாகிறதுக்கு முன்னாடியே அவரோட சொத்துக்கள் எல்லாமே அவரோட 3 பசங்கள்ல அவரோட சொத்துக்கள் யாருக்கு எவ்வளவு போகணும்னு சொல்லிட்டாரு.
அப்புறம் என்ன? இதுக்கப்புறம் என்ன கேள்வி இருக்கு? யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு அவங்க அப்பா சொல்லியிருக்காரோ கொடுத்துட வேண்டியதுதான். இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
ராஜகுரு, தயவு செஞ்சு அவர் சொல்றத முழுசா கேளுங்க.
சரி மகாராஜா.
மகாராஜா, அவரோட அப்பா சொத்துக்கள் பிரிச்ச விதம் மாதிரி இது நாள் வரைக்கும் நம்ம யாருமே பார்த்ததில்ல, கேட்டதும் இல்லை. அந்த 3 பேரும் ஒரு தனித்துவமான பொருளோட உங்க முன்னாடி வந்து நிக்கிறதுக்கு அனுமதி தரணும்.
சொத்து பிரிச்ச விதம், தனித்துவமான பொருட்கள் நல்லா இருக்கு, அற்புதம். வர சொல்லுங்க மந்திரியாரே, அவங்க கொண்டு வரத பார்க்க நான் ஆர்வமா இருக்கேன். வர சொல்லுங்க.
கண்டிப்பா மகாராஜா.
தனித்துவமான பொருட்கள் என்னவா இருக்கும்?
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாமந்திரியாரே.
மகாராஜா,
நீங்க சொன்னீங்க இவங்க ஏதோ தனித்துவமான பொருட்கள் வச்சிருக்காங்கன்னு. ஆனா உங்க கையில இந்த சின்ன பானை மட்டும்தான் இருக்கு.
ஆமா மகாராஜா, உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களோட அப்பா சொத்துக்களை பிரிச்சாரு, அவரோட எந்த பையனுக்கு எவ்வளவு போகணும்னு. ஆனா இந்த விஷயத்தை அவர் யார்கிட்டயுமே இதுக்கு முன்னாடி விளக்கமா சொன்னதே இல்லை. அவர் சாகிற நேரத்துல அவரோட மகன்களை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, அவர் படுத்திருக்கிற படுக்கைக்கு அடியில சின்னதா 3 பானைகளை புதைச்சி வச்சிருக்கேன்னு. அவர் இறந்த பிறகு அந்த பானையில என்ன இருக்குதோ அவங்களே அந்த சொத்துக்களை எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாரு.
அப்படின்னா அந்த பானைக்குள்ள என்ன இருந்தது?
மகாராஜா, இதுல வெறும் மண்ணு தான் இருக்கு.
மகாராஜா, இது வெறும் வைக்கோல்.
C C C C C C.
இதுல வெறும் உமிதான் இருக்கு மகாராஜா.
உஃப்.
மண்ணு, வைக்கோல், உமியா? மணி, இது சொத்து கிடையாது. இது நம்ம மகான் குருஜியோட மண்டையில இருக்கிற 3 பொருட்கள் தான் இது.
ஏதாவது சொன்னியா?
இல்ல இல்ல குருவே, உங்களை பத்தி புகழ்ந்து பேசுறோம்.
ரொம்ப நல்லது, பேசுங்க.
மகாராஜா, நான் ஒன்னு சொல்லிக்க விரும்புறேன். இவங்க 3 பேரோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் மொத்த வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல விஷயத்த செஞ்சிருக்காரு. அது என்னன்னா, இவங்க 3 பேருக்கும் அவர் வச்ச பேரு தான், வேற எதுவும் கிடையாது. இல்லைன்னா மகாராஜா எந்த அப்பாவாவது தன்னோட மகன்களுக்கு இப்படி மண்ணையும் வைக்கோலையும் உமியையும் கொடுத்துட்டு அதை சொத்துக்களா பிரிச்சுக்க சொல்லுவாரு. மகாராஜா, எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்களோட அப்பா இவங்களை முட்டாளாக்கியிருக்காரு. இல்லைன்னா இவங்க 3 பேரும் சேர்ந்து நம்ம எல்லாரையும் முட்டாளாக்க பாக்குறாங்க.
உங்களை யாரால முட்டாளாக்க முடியும் குருஜி?
நீங்க ஏதாவது சொன்னீங்களா பண்டித ராமகிருஷ்ணா?
இல்ல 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 குருஜி. மகாராஜா, என்ன கேட்டா இவங்க அப்பா இவங்க யாரையுமே முட்டாளாக்கணும்னு நினைக்கவே இல்லை. இவங்களும் யாரையும் முட்டாளாக்கவே இல்லை. இத பார்த்தா இவங்க அப்பா ரொம்ப புத்திசாலி, அப்புறம் வாழ்க்கையோட தத்துவத்தை புரிஞ்சவரா இருப்பாருன்னு தெரியுது.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு நல்லா புரியுது, இவங்க அப்பா ஒரு புத்திசாலி தான், தத்துவ ஞானியா இருப்பாருன்னு எனக்கு புரியுது. ஆனா எனக்கு என்ன தெரியணும்னா, இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கான தீர்வா என்ன வச்சிருக்கீங்க?
மகாராஜா, தீர்வு ரொம்ப சுலபம்தான். இவங்க அப்பா அவரோட மொத்த சொத்துக்களையும் இவங்க 3 பேருக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுத்திருக்காரு.
மகாராஜா, இவங்களோட அப்பா கிட்ட என்ன சொத்து இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயத்தை என்னால உறுதியா சொல்ல முடியும். இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணனோட தலையில இருக்கிற சொத்து காணாம போயிடுச்சு. அதனாலதான் மண்ணு, உமி, வைக்கோலெல்லாம் சொத்தா நினைக்கிறாரு. அதாவது மகாராஜா, நாம எல்லாருமே வழக்கமா சொத்துக்கள்னு எதையெல்லாம் சொல்லுவோம்னா, தங்கம், வெள்ளி, வைரம், மாணிக்கம், பணம், வீடு, சொத்து, அப்புறம் தோட்டம், பண்ணை, இந்த மாதிரி எவ்வளவோ இன்னமும் இருக்கு.
குருஜி, இவ்வளவு நேரம் நீங்க என்னெல்லாம் சொன்னீங்களோ அது எல்லாமே அதுக்குள்ள இருக்கு. ஆமா, ஆனா உங்களுக்கு இதுல இருக்கிற குறியீட்டோட அடையாளம் புரிஞ்சா மட்டும்தான் தெரியும்.
குறியீட்டு அடையாளமா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சொல்ற குறியீடு அடையாளம் என்னங்கிறத கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சொல்றேன் மகாராஜா. மகாராஜா, மூத்த சகோதரர்கிட்ட இருக்கிறது மண்ணு. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இவங்க அப்பா அவர்கிட்ட இருந்த மொத்த நிலமும் இவருக்கு தான் சொந்தம்னு சொல்லிருக்காரு. இவர்கிட்ட இருக்கிறது கோமாதா சாப்பிடுற வைக்கோல். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இவங்க கிட்ட இருக்கிற எல்லா மாட்டு பண்ணைகளும் இவருக்கு தான் சொந்தம். இவர்கிட்ட இந்த சின்ன பானையில இருக்கிறது உம்மி. இதோட நிறம் தங்கத்தோட நிறம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இவங்க அப்பா சேர்த்து வச்சிருக்கிற எல்லா தங்கங்களுக்கும் சொந்தக்காரர் யாருன்னா மகேஷன்னு சொல்லிருக்காரு.
குருஜி, இதை வச்சு பார்க்கும்போது இவரோட அப்பா அவங்க மாட்டு பண்ணை, நிலம், அப்புறம் தங்க நகைகள் இது எல்லாத்தையும் அவர் மகன்களுக்கு சமமா கொடுத்திருக்காரு.
அற்புதம் பண்டித ராமகிருஷ்ணா, அற்புதம். ரொம்ப சுலபமா இதுக்கான விடையை கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்போ பிரம்மா, விஷ்ணு, மகேசன், உங்களுக்கு சந்தோஷம் தானே?
இல்லை மகாராஜா, எனக்கு அநியாயம் நடந்திருக்கு. எனக்கும் அப்புறம் விஷ்ணுக்கும் நிலமும் பண்ணையும் தான். அப்புறம் எல்லா சொத்துமே மகேஷ்க்கு போயிருக்கு.
ஆ, சரியா சொல்றாரு.
அப்பா உயிரோடு இருக்கும்போது அதிக பாசம் வச்சது மகேசன் மேலே தான். அதனால தான் அவர் இறந்த பிறகு சொத்துக்கள் எல்லாம் அவருக்கே கொடுத்துட்டார் மகாராஜா. உங்ககிட்ட நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், நியாயம் கொடுங்க.